அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் அதனுடைய 29, 30 வசனங்களை வாசிக்கிறேன். இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர்கள் பேதுரு, யோவான் இவர்களை ஆலோசனை சங்கத்துக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்தி அவர்களை பயமுறுத்தி விடுவார்கள். 21வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை பயமுறுத்தி விட்டு விட்டார்கள். இப்போ சீஷர்கள் பயமுறுத்தப்படுகிறார்கள்.